ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ தேனி மாவட்டத்துக்கான காய்கறி விலைப்பட்டியல். தக்காளி ஒரு கிலோ நாற்பத்தி ஐந்து டு ஐம்பத்தி ஏழு ரூபாய். புடலங்காய் முப்பத்தி நாலு ரூபாய். வாழைப்பூ ஒன்று பத்து ரூபாய். மக்காச்சோளம் ஒரு கிலோ முப்பது ரூபாய். பீர்க்கங்காய் நாற்பது ரூபாய் டு நாற்பத்தி ஐந்து ரூபாய். பச்சை பட்டாணி நூற்றி இருபது ரூபாய். பச்சை மிளகாய் இருபது டு இருபத்தி ஐந்து ரூபாய். அவரைக்காய் எழுபத்தி ஐந்து ரூபாய் விற்பனை செய்யப்படுகிறது. உருளைக்கிழங்கு நாற்பத்தி நாலு விற்பனை செய்யப்படுகிறது. பீட்ரூட் ஒரு கிலோ நாற்பத்தி எட்டு ரூபாய். குடமிளகாய் ஒரு கிலோ அறுபத்தி ஐந்து விற்பனை செய்யப்படுகிறது. கேரட் ஒரு கிலோ எண்பத்தி ஐந்து டு தொண்ணூறு ரூபாய். மாங்காய் முப்பது டு நூ முப்பத்தி எட்டு ரூபாய். கத்திரிக்காய் முப்பத்தி ஐந்து டு நாற்பது ரூபாய். வெண்டைக்காய் முப்பது டு நாற்பது ரூபாய். பீன்ஸ் ஒரு கிலோ நூற்றி ஐம்பது ரூபாய். சேனக்கிழங்கு ஐம்பத்தி ஐந்து ரூபாய். சப்பக்கிழங்கு எண்பது ரூபாய். சுரக்காய் பத்து டு பதினஞ்சு ரூபாய். சாம்பல் பூசணிக்காய் பத்து டு பதினாறு ரூபாய். சவ் சவ் இருபத்தி நாலு ரூபாய். நெல்லிக்காய் எழுபது டு அறுபது ரூபாய். பரங்கிக்காய் பதினெட்டு ரூபாய். வெள்ளரிக்காய் எண்பது ரூபாய். கொத்தமல்லி ஐம்பத்தி ரெண்டு. முருங்கைக்காய் ஒரு கிலோ அறுபது ரூபாய். புதினா நாற்பத்தி ஐந்து. கருவேப்பிலை ஐம்பது ரூபாய் விற்பனை செய்யப்படுகிறது. வாழைக்காய் ஒரு கிலோ நாற்பது ரூபாய். முள்ளங்கி முப்பது டு முப்பத்தி ஆறு ரூபாய். இஞ்சி நாற்பத்தி ஐந்து விற்பனை செய்யப்படுகிறது. முட்டைக்கோஸ் முப்பத்தி எட்டு ரூபாய். பாவற்காய் ஒரு கிலோ நாற்பது டு நாற்பத்தி ஐந்து விற்பனை செய்யப்படுகிறது. கோவக்காய் நாற்பது ரூபாய். கொத்தவரை முப்பத்தி ஐந்து ரூபாய். பூண்டு இருநூற்றி எண்பது டு முந்நூற்றி அறுபது ரூபாய். சாம்பார் வெங்காயம் ஐம்பது டு அறுபது விற்பனை செய்யப்படுகிறது. வெங்காயம் பெருது பெருசு ஐம்பது டு அறுபத்தி நாலு. தேங்காய் ஒன்று ஐம்பத்தி ஐந்து. காலிஃப்ளவர் இருபது டு இருபத்தி ஐந்து ரூபாய். நூக்கல் ஒரு கிலோ நாற்பது ரூபாய். சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கிறங்க.